ரீசண்டாக எல்லார் மத்தியிலையும் ட்ரெண்ட் ஆகக்கூடிய ஒரு சிகிச்சை PRP, platelet rich plasma கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம பேஜுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். PRP ட்ரீட்மெண்ட்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தில் சில அளவு எடுத்து சென்ட்ரிஃபியூஜ் அப்படின்ற மிஷினில் சுத்த விட்டோம் அப்படின்னா பிளேட்லெட்ஸுங்கிற அணுக்களை தனியாக ஸ்ப்ளிட் பண்ண முடியும். இந்த பிளேட்லெட்ஸில் க்ரோத் ஃபேக்டர்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த க்ரோத் ஃபேக்டர்ஸ் எடுத்து திருப்பி அடிப்பட்ட பகுதியில் செலுத்துறதுனால நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. எந்தெந்த கண்டிஷனில் ஆர்த்தோவில் PRP treatment use பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முழங்கையில் வரக்கூடிய golfer's elbow, tennis elbow, early joint arthritis, ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய மூட்டு தேய்மானங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். கணுக்காலில் வரக்கூடிய ஹீல் பெயின், பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். PRP treatment சேஃபா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% சேஃபுங்க. ஏன்னா உங்கள் ரத்தத்தை எடுத்து திருப்பி உங்களுக்கே தான் செலுத்த போகிறோம். இந்த மாதிரி PRP treatment பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா பக்கத்தில் இருக்கிற எலும்பு முறிவு டாக்டரை உடனடியாக போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க.